அப்புறம் அப்பா கிளம்பட்டுமா? சரி, நான் அப்பா வெளியே போகிறேன். நீ வரியா? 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 அப்பாவோட வரியா? கூட்டு பண்ணுமா ஒன்று? கூட்டு பண்ணுமா? வரீங்களா? வரி சொல்லும். சரி போகிறேன், அப்பா கூட்டு போகிறேன். வரியா? அப்பா கிட்ட வா. மேலே வாங்க, மேலே வாங்க தங்கம். அப்பா கூட்டு போகிறேன். பஸ் மேலே வா, மேலே வா, கூட்டு போகிறேன் அப்பா. சரி, நான் அப்பா கிளம்புறேன், அப்பா கிளம்புறேன், வா. அப்பா கிளம்ப விட மாட்டியா? சரி வா, போலாமா? போலாமா? அப்பா கூட வரியா? அப்பா கூட்டு போவா? போலாமா? அப்பா கூட வரியா? எங்கே போகணும்? சரி, நான் கூட்டு போகல, நீ இங்கே இரு. நான் பிரணி கூட்டு போகிறேன். ஏ பிரணி, பிரணி வா சாமி போகலாம். பிரணி வா. ஏ பிரணி வா, நம்ம வெளியே போகலாம். பப்பு வேணாம், காரில் போகலாம், காரில் போகலாம் நம்ம. என்ன பிரணி வேணாமா? ஒன்று கூட்டு போகணுமா? பிரணி கூட்டு போகணும். நீ வேணாம், நான் பிரணி கூட்டு போகிறேன். பிரணிமா வா சாமி போகலாம் நம்ம. பிரணி குட்டி, பிரணி, பிரணி என்ன பண்ற? சரி அண்ணாங்க, அண்ணா பிரணி என்னப்பா? பிரணி அண்ணா பாரு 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 போ. அண்ணா கூட்டு போடலாமா? அண்ணங்க பப்பு, அண்ணங்க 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 போய் பாரு, போய் பாரு போ. அண்ணா பாரு, தேடு பாரு, அண்ணா தேடு. அண்ணங்க அண்ணங்க அண்ணன் போய் தேடு. பிரணி எங்க? போய் பாரு சாமி. அண்ணா கூட்டு போடலாமா? அண்ணங்க உள்ள இருக்கானா பாரு. அண்ணா உள்ள இருக்கானா? உள்ள இங்கே இங்கே உள்ள இருக்கானா பாரு. அண்ணன் போய் தேடு, நம்ம போலாம். பிரணி எங்க கூப்பிடு, பிரணி தேடு போலாம். அங்க பிரணி நாங்க கண்டுபிடிச்சிட்டான். பிரணி நாங்க சாமி, பிரணி கூட்டு போலாம். சரி அப்ப நீங்க இரு, நான் போறேன்.
உட்காந்துருவான். கண்டுபிடிச்சிட்டானா உட்காந்துருவான்.
நீ அண்ணன் கூட்டு வா. அப்ப அண்ணாங்க அண்ணங்க பிரணி நாங்க நீ வா கேரு. பிரணின்னா நீ நான் மூணு பேர் போலாம். அண்ணா கூப்பிடு, அண்ணன் கண்டுபிடி, அண்ணன் கண்டுபிடிச்சு வா. ஏன் நீங்க இரு, நான் கூட்டு வரேன். ஏன் நான் உன்னை கூட்ட முடியாது, நீங்க இரு. ஏன் கோவம் வர்ற உனக்கு? நானே பெண்ணை தான் போவான். அப்ப பெண்ணை கூட்டு வா போ. எங்க பாரு பாரு, போய் போய் பார்த்துட்டு வா போ, பார்த்துட்டு வா போ, பாரு பார்த்துட்டு வா போ. அண்ணங்க அண்ணங்க பாரு. சரி அண்ணன் போய் பாரு போ. அண்ணன் இல்லை, நானும் பெண்ணு தான், நீங்க தான் இருப்ப. பிரணி பிரணி வாசாமி நம்ம போகலாம். பப்பு நானா நம்ம போலாம் வா. பிரணி வாசாமி நம்ம போகலாம். பப்பு வேணாம், பப்பு இங்கே இருக்கட்டும், நம்ம போகலாம். பப்பு வேணாம், பப்பு இங்கே இருக்கட்டும், நம்ம போகலாம் வா. என்ன என்ன அண்ணங்க பப்பு பிரணி கூட்டு வா போ. அண்ணன் கூட்டு வா போ. சரி அப்பா இருக்கிறான், அண்ணன் கூட்டு வா போ, அண்ணன் கூட்டு வா போ. பிரணி என்னங்க போய் கூட்டு வா போ. தேடு தேடு பாரு, போய் பாரு போ, போய் பாரு. அண்ணங்க அண்ணங்க போய் பாரு போ. அண்ணங்க பிரணினா வரலையா? அண்ணா வேணாம் வேணாம், போலாமா? இது நம்ம ரெண்டு பேரும் போகலாம் பிளான் இது. அவன் தேவையில்ல, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அந்த பிளான் சொல்லிட்டு. ஏ பெண்ணி, வாசம் நம்ம போகலாம். பெண்ணிமா, பப்பு வேணாம், நம்ம போகலாம். வா வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் சீக்கிரம் வா. பிரணி, பிரணி வா, போகலாம் போகலாம். பப்பு வேணாம், நம்ம போகலாம் வா. சீக்கிரம் சீக்கிரம் வா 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 வா. பிரணி எஞ்சி வா. ஏய் நீங்க இரு, ஏங்க வர, நீங்க வர, நான் கிளம்புறேன் போ. நீ இரு, நான் பெண்ணை கூட போகிறேன்.
சும்மா சொல்றேன்.